தொடர்ந்து கட்ட முடியாமல் பாதியில் நிற்கும் வீடு காரணம் என்னவாக இருக்கும்? வாஸ்து என்பது பஞ்சபூதங்களை உள்ளடக்கியது. அந்த பஞ்சபூதங்களுக்கு எந்த விதமான இடையூறுமின்றி சரியான முறையில் கட்டிடங்களையும் அறைகளையும் அமைப்பதே வாஸ்து. வீடு கட்ட சிறந்த வரைபடம் பெற்றாலும் அந்த வீட்டை கட்டுபவர்கள், அவர்களின் மனநிலை, அவர்களின் சூழ்நிலைகள், எதை முதலில் செய்ய வேண்டும், எதை கடைசியில் செய்ய வேண்டும் என்ற பக்குவம் தெரிந்திருந்தால் மட்டுமே ஒரு சிறந்த கட்டிடத்தை குறிப்பிட்ட நாட்களுக்குள் கட்டி முடிக்க முடியும். உதாரணமாக, வீடு கட்டத் தொடங்கும் முன் கட்டுமான பொருட்களை சேமிக்க சிறிய அளவில் ஒரு அறையை நமது மனையிலோ அல்லது பக்கத்திலோ நாம் உருவாக்குவோம். இது அமையும் திசையும் நம் கட்டிடத் தேவைகளுக்காக ஒரு நிலத்தடி நீர்த்தொட்டி தேவைப்படும்போது அதற்காக செப்டிக் டேங்கை முதலில் கட்டுதல் போன்றவை வீடு பாதியில் நிற்பதற்கான சில காரணங்களாக கொள்ளலாம். பணம் இருக்கிறது என்பதால் எல்லோராலும் எல்லா நேரங்களிலும் எல்லா வேலைகளையும் செய்து முடிக்க முடியாது. வீடு கட்டிடம் பாதியிலே நிற்பது கீழ்கண்ட சில காரணங்களால் இருக்கலாம். வீடு கட்டும் மனை சதுரம் செவ்வகம் இல்லாமல் இருப்பது. தென்மேற்கு பகுதியில் கிணறு, ஆழ்துளை கிணறு, நீரோடை போன்ற அமைப்புகள் இருப்பது. தென்மேற்கு தாழ்வாக இருப்பது. தெருக்குத்து, தெருப்பார்வை போன்ற அமைப்புகள் தென்மேற்கு பகுதியில் வருவது. வடக்கு கிழக்கு பகுதியில் மதில் சுவர் பொதுவாக இருப்பது. வடக்கு கிழக்கு அதிக இடமில்லாமல் இருப்பது. ஒரு நகரத்தின் அடையாளமே அந்த நகரில் அமைந்துள்ள உயர்ந்த கட்டிடங்களையே அடையாளமாக காண்பர். ஆனால் இதையெல்லாம் செய்து முடிக்க தலை சிறந்த பொறியாளர்கள் மட்டுமல்லாமல் முதலில் அச்சாணியாகத் திகழ்வது வாஸ்து நிபுணர் மட்டுமே. நன்றி.